Hi friends, welcome back to Sasti vel channel. இந்த சேனல் பார்க்குறவங்க அப்படியே ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி வாங்க நம்ம சென்னிமலை கோவிலுக்கு போகலாம். இதுதான் பயணம். மலையே பார்த்திங்கன்னா வேல் வடிவத்தில் தான் இருக்கும். சென்னிமலை முருகன் சென்னிமலை முருகன் கோவிலை பற்றி பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அற்புதமான விஷயம். இந்த ஒரு வீடியோவே பத்தாது, அவ்வளோ இருக்குது அவரை பற்றி சொல்கிறதுக்கு. கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் வருஷ வருடங்களுக்கு மேலானது இந்த கோயில். அவ்வளோ ஒரு ப ஒரு பழமையான கோவில். விநாயகர் பார்த்திங்கன்னா நம்ம படி வழியாக தான் நடந்து போகிறோம். பாதாள விநாயகர் இருக்கிறாரு. அதுக்கடுத்து மேலே பார்த்திங்கன்னா சென்னிமலை முருகன் கோவில். ரொம்ப விசேஷமான நாட்கள் பார்த்திங்கன்னா தைப்பூசம், பங்குனி உத்திரம். அந்த அன்னைக்கு முருகனுக்கு நம்ம அபிஷேகம் பண்ணோம்னா தயிரே புளிக்கவே புளிக்காதாமா. கீழே வந்து பூக்கடை எல்லாமே இருக்குது. செவ்வி செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து கோவில் வந்து பூட்ட மாட்டாங்க. நம்ம எந்த டயம் எந்த நேரம் வேணாலும் நம்ம போய்க்கலாம், முருகனை பார்த்துக்கலாம். அருக்க அதுக்கடுத்து இந்த கோயிலோட ஸ்தல வரலாறு, அதுக்கப்புறம் வரலாறு பார்த்திங்கன்னா நிறையா இருக்குது. இந்த வீடியோ பத்தாது, அதனால் ஒரு சிலது மட்டும் நான் சொல்கிறேன். இங்கே இருக்க வந்து நம்ம இந்த சென்னிமலை கோவிலுக்கு ஒரு குட்டி விலாகில் நான் சொல்லியிருப்பேன். பஸ்ஸோ டூ வீலரோ ஃபோர் வீலரோ எதுவுமே போகிறதில்ல, படி வழியாக தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இப்போ தைப்பூசத்துக்கு வந்துட்டு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அது தைப்பூசத்துக்கு ரெடி ஆயிருமா என்ன அப்படின்னு தெரியலை. சரி வாங்க நம்ம இந்த தலத்தோட வரலாறை பார்க்கலாம், குட்டி குட்டியாக பார்க்கலாம். காலையில் நாலரை மணிக்கு கோமாதா பூஜை நடக்குங்க. அஞ்சரை மணிக்கு முருகனுடைய பூஜை நடக்கும். ஏழரை மணிக்கு எல்லா தெய்வங்களுக்குமே பூஜை பண்ணுவாங்க. அதுக்கடுத்து வெள்ளி செவ்வாய் நாட்களில் பார்த்திங்கன்னா ஐயாயிரம் டு ஏழாயிரம் பேர் வருவாங்க. எட்டு மணி பூஜைக்கு பார்த்திங்கன்னா தினமும் காலையில் எட்டு மணிக்கு பூஜைக்கு ரெண்டு கால்கள் காளைகள் வந்து தண்ணி கொண்டு வரும். அதில் வந்து ஒரே ஒரு காளை மட்டும் தண்ணி கொண்டு போகும். ரெண்டு குடத்துல ஒரு காளை மேலே, ரெண்டு குடத்துல கீழே தொட்டி இருக்குது. தொட்டி இல்லை, அது வந்து தீர்த்த தொட்டி தான், கிணறு. அங்கே வந்துட்டு தண்ணி ரெண்டு குடம் தண்ணி எடுத்து அதில் பூவெல்லாம் போட்டுட்டு ரெண்டு காளைகள் மேலே ஒரு கூடையை கட்டி வச்சு விட்ருவாங்க. வச்சு விட்டுட்டு அந்த காளை வந்து அவ்வளோ அழகாக அளவு சூப்பராக அழகாக நடந்து வரும். அந்த தீர்த்தத்தை எடுத்துகிட்டு அதை பார்க்குறக்கே ரெண்டு கண்ணு பத்தாது. அதை பார்க்குறக்கே நிறைய பேர் வருவாங்க. அது காலையில் பார்த்திங்கன்னா ஏழு மணிக்கு கீழே ஏறிச்சுன்னா எட்டு மணி பூஜைக்கு கரெக்டாக கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. எல்லாமே நாட்டு மாடு, காங்கேய மாடு தான். அப்புறம் மலைக்கு போகிறதுக்கு ரெண்டு பஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கோயிலுக்கு மேலே வந்தாச்சா அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடி முருகப்பெருமானிடம் படிக்காசு வாங்கிய இடம் அது. சிரசுக்கு உத்தரவு கொடுத்த தலம் அப்படின்னா குழந்தை வரம் கொடுத்த தலம். கந்த சஷ்டி முதல் முதல் அரங்கேற்றிய இடம்.
சென்னிமலை தான். சிவகிரி வேலவன் சீக்கிரம் வருக, அதான் கந்த சஷ்டி. கந்த சஷ்டிக்கு ஏழு நாள் விரதம் இருப்பாங்களே, பயங்கரமாக இருக்கும், சூப்பராக இருக்கும் அங்கே. அதுக்கப்புறம் உள்ள சிவன் கோயில் ரெண்டு இருக்கிறாங்க ரெண்டு இருக்கிறாங்க. காசி விஸ்வநாதர், விசாலாட்சி அம்மன் இருக்கிறாங்க. மார்க்கண்டேயர், உமையவள் அம்மா இருக்கிறாங்க. நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கீழே தொட்டின்னு சொன்னேன்ல, கீழே தீர்த்த தொட்டி இருக்குல்ல, அங்கே பார்த்தீங்கன்னா புறாவுக்கு மீன் கலர் கலராக மீன்லாம் நிறையா இருக்குது. பொரியெல்லாம் போடுவாங்க கொண்டு வந்து. அதுக்கப்புறம் கிண்ணத்தில் வந்து தண்ணி எடுத்துகிட்டு போகிற காளைங்க இருக்குதுன்னு சொன்னேன்ல, அது வந்து கீழே தான் இருக்குது. இந்த கோசாலையுமே கீழே தான் இருக்குது. அதுக்கப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா நாற்பது வருடங்களாகவே இந்த மாடு வந்து தீர்த்த தண்ணி எடுத்துகிட்டு போகும். மேலே வள்ளி தெய்வானை முருகன் கோவில் இருக்குது. சித்தர் பின்னாக்கு சித்தர், சித்திர நட்சத்திரக்காரவங்க வணங்க வேண்டிய பின்னாக்கு சித்தர் அவர் தான் மேலே இருக்கிறாங்க. சூப்பராக இருக்கும். இன்னொரு நாள் நான் மேலே போனால் உங்களுக்கு வீடியோ எடுத்து நான் போடுறேன். அதுக்கப்புறம் சன்னாசியப்பர் அந்த குகையில் இருக்கிறாரு. குகை இருக்குது அங்கே. அந்த குகை பார்த்திங்கன்னா சிவன் மலைக்கு டைரெக்டாக கனெக்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மைதான் அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் பழனிக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த டைரெக்டாக அந்த குகை வந்து அது உண்மையாக என்னன்னு தெரியலை கரெக்டாக. குட்டியாக தான் இருக்கும் குகை. சிவன் மலையிலேயுமே உத்தரவு பெட்டியில் அறிகுறி காட்டுவார். அந்த உத்தரவு இருக்குது, உத்தரப்பெட்டின்னு சொல்லிட்டு சிவன் மலையில் இருக்குது. இந்த சென்னிமலை குகை வந்து சிவன்மலைக்கு போகிற வழி கனெக்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த இன்னும் நிறைய இருக்குது வரலாறு, பயங்கரமாக இருக்குது.